அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் அனைவரையும் இன்றைய ராசி பலனில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மேஷராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பலன்கள்: தொழிலில் புது புது வாய்ப்புகள் உருவாகும் நாளாக உள்ளது. போட்டிகளை வென்று நல்ல முன்னேற்றம் அடையும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 9, திசை கிழக்கு, நிறம் செம்மஞ்சள். இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:45 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய அதிர்ஷ்ட தெய்வமானது முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் முருகன் கோவிலில் பாலாபிஷேகம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் ஒற்றுமையும் பண வரவும் கூடும் நாளாக உள்ளது. உங்களது அதிர்ஷ்ட எண் 6, திசை வடக்கு, நிறம் பச்சை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் மகர ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசியும் துலா ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 1 மணி முதல் 2:30 வரை. உங்களுக்கு உதவக்கூடிய கடவுள் லட்சுமி தேவி. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவிலில் வெள்ளை மலர் கொண்டு வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும் நாள். பழைய நண்பர்களோட சந்திப்பும் ஆதரவும் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 5, திசை தெற்கு, நிறம் நீல நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்ப ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் விருச்சிக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கணேசாய நம.
இன்றைய உங்களது பரிகாரம் அரிசியினை தானமாய் வணங்க இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக உள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட எண் 2, திசை வடகிழக்கு, நிறம் வெள்ளை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் விருச்சிக ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை 4:15 முதல் 5:30 வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட கடவுள் பார்வதி அம்மாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வேப்பிலை கலந்த நீரில் நீராடி வர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் நல்ல ஆதரவு கிடைக்கும் நாள். இன்று சரியான வழிகாட்டுதலோடு முயற்சி செய்தால் வெற்றி உறுதியான நாளாய் அமைகிறது. அதிர்ஷ்ட எண் 1, திசை மேற்கு, நிறம் பொன் நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷ ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் கடக ராசியும். இன்றைய நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12:30 வரை. உங்களது இன்றைய அதிர்ஷ்ட கடவுள் நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நரசிம்மாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு சகஸ்கர நாமத்தை பாராயணம் செய்ய நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் கல்வி முன்னேற்றம் போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றமும் சிந்தனை தெளிவும் உண்டாகும் நாளாக உள்ளது.
அதிர்ஷ்ட எண் 3, திசை வடமேற்கு, நிறம் பச்சை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் மகரமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனமும் தனுசுவும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9:15 வரை. உங்களுக்கு நன்மை உண்டு பண்ணும் கடவுள் சரஸ்வதி தேவி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் சரஸ்வதியை நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வெள்ளை நிற மலர்களை கொண்டு வழிபட்டு வர நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வியாபாரம் விரிவடையும். புதிய நண்பர்கள் உதவும் நாள். அதிர்ஷ்ட எண் 7, திசை தென்கிழக்கு, நிறம் இளம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் கும்பமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சகமும் ரிஷபமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 3 மணி முதல் 4:15 வரை. அதிர்ஷ்ட கடவுள் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லட்சுமி நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசி அன்பர்களின் பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சொத்து தொடர்பான விஷயங்களில் நல்ல லாபம் உண்டாகும் நாளாக உள்ளது. மன உற்சாகம் கூடும் நாள். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண் 8, திசை தென்மேற்கு, நிறம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடக ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் கன்னி ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் 6:45 முதல் 8 மணி வரை. அதிர்ஷ்ட கடவுள் சுப்பிரமணிய சாமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணியாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவனுக்கு வில்வ மலர்களால் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பணம் லாபகரமாக கிடைக்க பயணத்தின் மூலம் பலன் கிடைக்கும். தடைகள் யாவும் நீங்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 4, திசை கிழக்கு, நிறம் மஞ்சள். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷ ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மகர ராசியும் மிதுன ராசியும். இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. அதிர்ஷ்ட கடவுள் பெருமாள் மகாவிஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய பரிகாரம் விஷ்ணு கோவில்களில் துளசி மாலை சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்ப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 10, திசை வடக்கு, நிறம் கருப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் ரிஷப ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் கடக ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை 5:45 முதல் 6:30 வரை. அதிர்ஷ்ட கடவுள் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அனாதை குழந்தைகளுக்கு உணவு வழங்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் கலை மற்றும் இசைத்துறையில் வெற்றி கிட்டும் நாளாய் அமைகிறது. அதிர்ஷ்ட எண் 11, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, நிறம் நீல நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுன ராசியும் துலாம் ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் விருச்சக ராசியும் ரிஷப ராசியும். இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் 2:15 முதல் 3 மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட கடவுள் கிருஷ்ணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கால்நடைகளுக்கு தீவனம் வழங்க நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆன்மீகத்தில் ஆர்வம் உண்டாகும் நாளாக உள்ளது. விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 12, திசை வடமேற்கு, நிறம் பசுமை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் விருச்சகமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் சிம்மமும் கன்னியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11:15 வரை. அதிர்ஷ்ட கடவுள் துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் துர்க்கையாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பெண்களுக்கு பழம் புத்தாடை வழங்க நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடன். நன்றி, வணக்கங்களுடன்.